சித்திரை மாதம் தமிழ் ஆறாம் தேதி சனிக்கிழமை. சஷ்டி திதி மாலை ஆறு இருபத்தி இரண்டு வரை, பின்பு தேய்புரை. சப்தமி மூல நட்சத்திரம் பகல் பத்து புள்ளி இருபத்தி ஒன்று வரை, பின்பு பூராடம். நாள் முழுவதும் சித்த யோகம். சஷ்டி விரதம், முருக வழிபாடு நல்லது. கரிநாள். புதிய முயற்சிகளை இன்று தவிர்க்கவும். ராகு காலம் காலை ஒன்பது முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்றரை முதல் மூணு மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சுப ஓரைகள் காலை ஏழு முதல் எட்டு மணி வரை, பகல் பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு வரை, மாலை ஐந்து முதல் ஏழு வரை, இரவு ஒன்பது முதல் பத்து வரை. நண்பர்களே, இன்றைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு உடல் நிலையில் சற்று சோர்வும் சுறுசுறுப்பு இன்மையும் ஏற்படும். பிள்ளைகளால் வீண் செலவுகள் உண்டாகும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெறும். உத்தியோகத்தில் வேலை பளுகள் குறையும். தெய்வீக செயல்களில் ஈடுபாடு சற்று அதிகரிக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் ராசிக்கு சந்திர அஷ்டமம் இருப்பதால் நீங்கள் சற்று மனக்குழப்பத்துடன் காணப்படுவீர்கள். பிறரை நம்பி பெரிய தொகையை கடனாக கொடுக்காதீர்கள். உத்தமம் மற்றும் மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருந்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். வெளி பயணங்களில் கவனம் தேவை. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் செய்யும் வேலைகள் ஆர்வத்தோடு ஈடுபடுவீர்கள். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளை நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் சிலருக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். சுப காரியங்களில் முயற்சிகள் இருந்தால் அதில் தடைகள் விலகி முன்னேற்றம் காணப்படுவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களின் திறமைகளை வெளிப்படுத்தும் நாளாக இந்த நாள் அமையும். வேலையில் புதுப்பொலிவுடன் தெம்புடனும் செயல்படுவீர்கள் நண்பர்களே.
பொன் பொருள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் அதிகமாக இன்று உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் நிலவும். சிம்ம ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு ஆடம்பர செலவுகள் கையிருப்புகளும் குறையும். வியாபார ரீதியாக எடுக்கும் முயற்சிகளில் சற்று சிந்தித்து செயல்படுவது நல்லது. இன்று நீங்கள் உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடுடன் இருந்தால் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். சிலருக்கு அரசு மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கன்னி ராசி நண்பர்களே, இன்று குடும்பத்தில் எதிர்பாராத மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தொழில் சற்று மந்த நிலையாகத்தான் இருக்கும். எதிர்பார்த்த பண உதவிகள் இன்று கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. வேலையில் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உறவினர்கள் வழியில் அனுகூலம் உங்களுக்கு உண்டாகும். இன்று நீங்கள் தெய்வ வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு பணவரவு தாராளமாக இருக்கும். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த வந்த வாராக்கடன் உங்களிடம் வந்து சேரும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகம் ரீதியாக நீங்கள் வெளியூர் பயணங்கள் செல்ல அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். பெரிய மனிதர்களின் அறிமுகம் இன்று உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. விருச்சகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எந்த வேலையும் சுறுசுறுப்பின்றி செயல்படுவீர்கள். உறவினர்களால் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. வியாபாரத்தில் மறைமுக எதிர்ப்புகள் அதிகரிக்கும். உத்தியோகம் ரீதியாக மேற்கொள்ளும் பயணத்தால் நற்பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எடுக்கும் முயற்சிகள் நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் புதிய முயற்சி செய்வதற்கு அனுகூலமான நாளாக இருக்கும். இந்த நாளில் நீங்கள் எந்த செயல் செய்வதற்கான முயற்சி செய்தாலும் அந்த செயல் வெற்றியுடனே முடியும். பிள்ளைகள் பொறுப்புடன் செயல்படுவார்கள். உடன் பிறந்தவர்களால் இல்லத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வீட்டு தேவைகளை பூர்த்தியாகும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். வியாபாரத்தில் அதிக லாபம் இன்று உங்களுக்கு கிடைக்கும்.
மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு காலையிலே மன மகிழ்ச்சி தரும் செய்தி உங்களுக்கு உங்களை வந்து அடையும். உங்களின் பிரச்சனைகளை தீர உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூல பலன்கள் கிடைக்கும். புதிய பொருட்கள் இன்று வாங்குவீர்கள். கும்பராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. உறவினர்கள் இடம் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் தோன்றும். உத்தியோகத்தில் அதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் மனைவி வழி நல்லது நடக்க வாய்ப்புகள் உள்ளது. வியாபாரத்தில் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். மீனம் ராசி நண்பர்களே மீனம் ராசி நண்பர்களே இன்று பிள்ளைகளால் மன அமைதி குறையும். உங்கள் பிள்ளைங்க வந்துட்டு உங்களை ஏதாச்சும் டென்ஷன் படுத்திட்டே இருப்பாங்க. அப்பா எனக்கு இது வாங்கி கொடுங்க, அதை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை டென்ஷன் படுத்திட்டே இருப்பாங்க. பயணங்களால் தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படும். வண்டிலையும் சரி பஸ்லேயும் சரி, நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வெளியில் போகிறீங்கன்னா உங்களுக்கு தேவையற்ற அலைச்சல் கண்டிப்பாக இன்றைக்கி வரும். அதனால் பயணம் செல்லும்போது கொஞ்சம் பார்த்து செல்லுங்க, டென்ஷன் ஆகாதீங்க எந்த விஷயமா இருந்தாலும். வீண் செலவுகளை குறைப்பது நல்லது. தேவையில்லாத செலவு பண்ணாதீங்க. பத்து ரூபா செலவு பண்ணணுன்னா பத்து ரூபா மட்டும் செலவு பண்ணுங்க. நூறுரூபா அந்த இடத்துல செலவு பண்ணாதீங்க. பத்து ரூபா கொடுத்து ஒரு பொருள் வாங்கினா அதுக்கு நூறுரூவா கொடுத்தோன்னா யாருக்கு நஷ்டம்? நமக்கு தானே நஷ்டம். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் சில மாற்றங்கள் உண்டாகும். இன்று நல்ல லாபம் கிடைக்கும் நாளாக உங்களுக்கு அமையும். நீங்கள் எந்த விஷயம் செய்வதற்கு முன்பாகவும் மீனராசி நண்பர்களே, நீங்கள் எந்த விஷயம் செய்யறதுக்கு முன்னாடியும் ஒரு முறைக்கு நாலஞ்சு முறை யோசிச்சுட்டு செய்யுங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் எந்த விஷயத்திலையும் நிதானம் தேவையான நாள். நண்பர்களே, பன்னெண்டு ராசிக்கான பலன்களை நாம் பார்த்தோம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். அனைத்து நல்ல உள்ளங்களும் நீங்கள் நினைத்த காரியம் எப்போதும் நடக்கும். உங்களுக்கு எப்போதுமே கடவுள் வழிதுணையாக இருப்பார். நீங்கள் நினைத்தது அனைத்தும் நிறைவேறும். நன்றி நண்பர்களே.
Thank you for வாட்சிங் ஆல் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் வெறும் சிம்பிள் ட்ரிக்ஸ்.